அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மனிதனுக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒன்று தூக்கம். ஒரு மனிதனுடைய உண்மையான ஒரு சொத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு தூக்கம். அதாவது நோய் நொடி இல்லாமல் இரவில் நல்லபடியாக தூங்கி எந்திரிச்சோம் அப்படின்னா அதுவே மிகப்பெரிய சொத்து. அதாவது நிம்மதியான வாழ்க்கை இருந்தால் மட்டுமே நிம்மதியான தூக்கம் இருக்கும். அது வந்து கண்டிப்பான ஒரு நிதர்சனமான உண்மை. இப்போது நிறைய பிரச்சனைகள், அப்புறம் குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், இந்த மாதிரி நிறைய காரணங்கள்னால தூக்கம் இரவில் ந சிலருக்கு பார்த்திங்கன்னா தூக்கமே வராது. இரவு, அதாவது அந்த இரவு பொழுது முடிஞ்சு விடிய காலையில் தான் ஒரு சிலர்லாம் தூ அதாவது தூங்கவே ஆரம்பிப்பாங்க, நாலு மணி இந்த மாதிரி. அந்த மாதிரி ரொம்ப ஒர்க் டென்ஷன் இல்லைன்னா வீடு சம்மந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட நிம்மதியான தூக்கம் இருக்காது. அதே மாதிரி உடல் ரீதியான ஏதாவது பிரச்சனை தொந்தரவு இருந்தால் கூட தூக்கம் வருவது ரொம்பவுமே கடினம். இந்த மாதிரி தூக்கத்திற்கு ரொம்ப சிரமப்படுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பெரியவங்களுக்கு ஆனாலும் சரி, இல்லை குழந்தைகளுக்கானாலும் சரி, ஒரு சில குழந்தைகள் நைட்டு நேரங்களில் தூங்காமல் கொஞ்சம் அழுதுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஒன்றும் உடல் ரீதியாகவும் சரி, இல்லை வேறு ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் சரி, சில குழந்தைகள் தூங்காது. இந்த மாதிரி தூக்கம் நெகட்டிவ் எனர்ஜினால் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணிக்குள்ளே கிராம்பு, உங்கள் ஒரு கைப்பிடி நிறைய கிராம்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த மஞ்சள் துணிக்குள்ளே போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் அதற்குள்ளே போட்டு மூட்டை மாதிரி முடித்து முடித்து வச்சுட்டு, யாருக்கு தூக்கம் வராத பிரச்சனை இருக்கோ அவங்க இந்த மூட்டையை உங்கள் தலையணைக்கு அடியில், அதாவது ஒன்று தலையணை பக்கத்துலேயும் வைக்கலாம், இல்லைன்னா தலையணைக்கு அடியிலையும் வைக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு தூங்குறதுனால அவங்களுக்கு கெட்ட கனவு பிரச்சனை, இல்லை மன ரீதியான பிரச்சனை, இல்லை நெகட்டிவ் சம்மந்தமான பிரச்சனை, இதெல்லாமே சரியாகி அவங்களுடைய தூக்கம் ரொம்பவுமே நிம்மதியானதாக இருக்கும். நல்ல தூக்கம் வரும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தூக்கம் வரதில் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு பரிகாரம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். இந்த மூட்டையை மாதம் ஒரு முறை மாற்றி வச்சிடணும். ஏன்னா அது நெகட்டிவ் எனர்ஜியை நிறையா ரிசீவ் பண்ணி வச்சுருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது செடிக்கடியில் இல்லைன்னா தண்ணியில் இல்லைன்னா டிச்சியில் சாக்கடைகளில் கூட நீங்கள் போட்டுடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.